இப்போ சின்ன படங்கள்லாம் நூற்றுக்கு தொண்ணூறு படம் இல்லை, தொண்ணூத்தஞ்சு படம் ஃபெயிலியர், ஜெயிக்கிறது இல்லை, அப்படி தான் பார்க்குறோம். ஆனால் இந்த கடந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் ஒரு பத்து சின்ன படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்க, அது எப்படி? பெரிய படம்லாம் சின்ன படமாயிடுச்சு சார். பெரிய ஹீரோஸ் படம்லாம் சின்ன படமாக போயிடுச்சு. ஆனால் சின்ன படங்கள் பெரிய படமாயிடுச்சு. காரணம் கதைக்களம், இயக்குனர். இயக்குனர் தான் எல்லாமே, ஹீரோக்கள்லாம் அப்புறம் தான். ஆனால் இப்போ பல பெரிய இயக்குனர்கள் பெரிய கதாநாயகனுக்காக கதை எழுதுறாங்க, அதனால் அது தோல்வி அடையுது. கதை எழுதிட்டு கதாநாயகனை போட்டீங்கன்னா பாஸ் ஆகும். நான் வருத்தத்தோடு ஒரு விஷயத்த சொல்கிறேன். நான் அதிகமாக ஹிந்தி படம் பார்த்ததில்லை. ஆனால் ஒரு நாள் பார்க்க வேண்டிய சந்தர்ப்பம் வந்தது. சக்தே இந்தியா, சக்தே இந்தியா. சே, என்ன படம் சார்! ஒரு ஆக்கியை வச்சு பெண் பிள்ளைகள், ஒவ்வொரு ஸ்டேட் பிள்ளைங்க, ஒவ்வொரு ஸ்டேட் பிள்ளைகள்லாம் சேர்த்து ஷாருக் கான் அவர் தான் கோச். அவரா பரிதாபம் என்னன்னா, இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்குது, அதை இந்தியா தோற்று போகுது. அதான் ஒரு பாகிஸ்தான்காரனுக்கு ஷாருக் கான் கை கொடுத்துட்டார். இந்தியா தோத்துருச்சு, பாகிஸ்தான் ஜெயிச்சிச்சு. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஒரு கை கொடுத்துட்டார் சார். ஸ்போர்ட்ஸில் இதான் இதான் நாகரிகம், தோத்தாலும் கை கொடுக்கணும், வாழ்த்தணும். ஆனால் அந்த ஊர் ஜனங்கள்லாம் சேர்ந்து ஷாருக் கான் குடும்பத்தையே காரி துப்பி பாகிஸ்தான்காரனுக்கடா கை கொடுக்குறேன்னு வீட்டை அம்மாவோட காலி பண்ணிட்டு போயிடுறான். போயிட்டு அப்புறம் யாரையோ ட்ரை பண்ணி ஒரு கோச் ஆகி ஒரு ஊர் ஸ்டேட்டில் இருக்க பிள்ளைங்க, தமிழ்நாடு, ஆந்திரா, மகாராஷ்டிரா பெண் பிள்ளைகள், ஒரு கோச்சை ட்ரை பண்ணுறார் சார், ட்ரைனிங் கொடுக்குறார். அதில் அந்த பிள்ளைகளுக்குள்ள ஒரு ஈகோ, அந்த கேர்ள்ஸுக்குள்ளே ஒரு ஈகோ போராட்டம், அதை சமாளிக்கிறார். சமாளித்து கடைசியில் எல்லா பிள்ளைகளும் பிரமாதமாக ட்ரெயின் பண்ணி வேர்ல்டு கப்பு ஜெயிக்க வைக்கிறார் சார். இதுதான் சார் கதை. என்ன சார், ஒரு லைன் மிஸ் ஆகி வேற ரூட்டுக்கு போகல சார் கதை, ஒரு இன்ச்சு கூட வேற போகல. சாங் கிடையாது, ஒரே ஒரு பேக்ரவுண்ட் சாங், குரூப் டான்ஸ் கிடையாது, லவ் கிடையாது, அவருக்கு ஒரு காதலி கிடையாது. கதை நடத்து அப்படி கொண்டு போய் முடிச்சார் சார். ஆனால் அதே படத்தை தமிழ்நாட்டில் ஒருத்தர் எடுத்தார், அதே கதை தான். ஆனால் இது ஃபுட்பால் மேட்ச். ஹீரோவுக்கு ஒரு கல காதலி, அவன் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க சர்ச்சுக்கு போனால் அங்கேருந்தே இவனை கண்ணடிக்கிறான்.
யாரு ஹீரோவை பார்த்து கண்ணடிக்கிறார் சார், கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு. அப்புறம் கல்யாணம் நின்று போகுது. பிறகு அவருக்கு ஒரு ரவுடி அப்பா. கதையை கந்தர கோலம் பண்ணி அதை ஆக்கி இது ஃபுட்பால். செலவு என்ன இது, அது செலவு என்ன, இது செலவு என்ன. இல்லை கதையை எப்படி ஹீரோவுக்காக மாத்துறாங்கன்றதுக்காக சொல்ல வரேன். ஆனால் இப்போ மஞ்சு மோலா மஞ்சும்மல் பாய்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, கேரளா படம். ஒரு ஊரில் கிராமத்தில் மஞ்சுமோல் கிராமத்திலேருந்து பத்து பசங்க கொடைக்கானல் வந்து சுற்றுலா வர்றாங்க. ஒரு பையன் தவறி விழுந்துறான் சார், அவனை காப்பாற்றணும். இதுதான் சார் கதை சார். உலகத்தில் எல்லாம் ஏற்றுக்கிட்டான் சார். இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஓஹோன்னு ஓடிக்கிட்டு இருக்கு, எல்லா மொழியிலையும் ஓஹோன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. சின்ன படம் சார். கேரளாவில் இயற்கையாக எடுக்கிறாங்க சார், ரொம்ப இயற்கையாக படத்தை எடுக்கிறாங்க. கதாநாயகனுக்காக எந்த மம்முட்டி இருக்கட்டும், மோகன்லால் இருக்கட்டும், எந்த செலவும் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுறதில்ல சார். தேவையான விஷயத்த சிம்பிளாக சிக்கனமாக பண்ணுறாங்க. ஜெயிக்குது, கதை ஜெயிக்குது. அதனால் டைரக்டருக்கு சுதந்திரம் கொடுத்துடணும், அதில் யாரும் தலையிடக்கூடாது. அதே போல் அங்கே தானா இங்கே ஒரு ரஞ்சித்துன்னு ஒரு டைரக்டர், அவர் சக்ஸஸ் பண்ணி பேர் எடுத்துட்டாரு. ஆனால் இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்களுக்கு ஒவ்வொரு க படம் கொடுக்குறார். பரியேறும் பெருமாள் சிம்பிள், எக்ஸ்ட்ரா எதுவுமே இல்லை, குரூப் டான்ஸ் இல்லை, லவ் சாங் இல்லை, பிரமாதமாக போச்சு. இப்போ நான் ஒரு படம் பார்த்தேன் பேரரசு, என்னது பொம்மை நாயகி, ஓடிடியில் தியேட்டர் வந்ததா இல்லையான்னு தெரில, பட் ஓடிடியில் பிரமாதங்க. அதில் அந்த யோகி பாபு தாங்க ஹீரோ, மீதியெல்லாம் கிராமத்து ஜனங்க. புதுசாக ரெண்டு மூணு அடி நடிகர் இருப்பாங்க, மற்றெல்லாம் கிராமம், புது நடிகர்கள், எல்லாரும் புது நடிகர்கள். சக்ஸஸ்ஃபுல்லாக பார்க்க அப்படி இருக்கு. ஒரு ஏழை விட்டு பொண்ணை ஒருத்தன் பலாத்காரம் பண்ணிடுறான், அதை கோர்ட்டில் எப்படி அது ஏழைக்கு நியாயம் கிடைக்கல, பிறகு ஒரு வக்கீல் வாதாடி எப்படி நியாயம் பெறார். பிரமாதமாக பண்ணியிருக்கு சார். இன்னொன்று ரஞ்சித்துத ப்ளூ ஸ்டார்னு ஒரு படம் பார்த்தேன், கிரிக்கெட் கிரிக்கெட். ரஞ்சித் நீ வாழ்க, தமிழின் பெருமையை உலகம் கொண்டு போகிறாய். அவர் தான் சார்பட்டான்னு ஒரு இயற்கையாக பாக்ஸிங் எடுத்தார், பிரமாதம். அவர் அவர் பண்ணல அதெல்லாம், கதையை செலக்ட் பண்ணி அசிஸ்டண்ட்டை விட்டு டைரக்ட் பண்ண வச்சு சக்ஸஸ் பண்ணி கொடுக்குறார். அப்படிப்பட்ட பெரிய வளர்ந்துட்ட டைரக்டருங்க அப்படி பண்ணணும். இளைஞர்களை ஊக்குவித்து வளர வைக்கணும், நல்ல படங்கள் பண்ணணும். போல் நான் நியாயங்கள் எதுவும் எனக்கு தெரியாதுன்றதுக்கு நான் ஒரு அஞ்சு நாள் ஜெயிலில் இருந்தேன். இந்த திருட்டு விசிடியை எதிர்த்து போராடி ஹேராம் வச்சுங்களேன், அதில் தான் பர்மா பசார் ஜெயிலில் இருந்தப்போ ஒவ்வொரு குற்றவாளிகளை விசாரித்தேன். சார், தவறே பண்ணாத பல பேர் ஜெயிலில் இருக்காங்க. அவங்க ஜாமீன் எடுத்து வெளியே வர காசு இல்லாத ஏழைகள். ஆனால் அந்த தவறை பண்ணவன் பணக்காரன். போலீஸே செட் பண்ணி பணக்காரனை தப்பிக்க விட்டு அந்த ஏழை ஜெயிலில் போட்டாங்க. அவனால் ஜாமீன் கூட எடுக்க முடியவில்லை. பல பல வருஷம் உள்ள இருந்தாங்க. அப்படி பலரை சந்திச்சேன். குற்றம் செய்யாதவர்களெல்லாம் நியாயவான்களெல்லாம் அநியாயவான்களாக உள்ள போட்ட உண்டு. கற்பழிப்புக்கு என் அருமை சகோதரர் பேரரசு சுட்டு தள்ளணும்னாரு. சட்டம் என்ன சட்டம்? அங்கே ஒரு மல்யுத்த வீரர் கூட ஒரு மல்யுத்த வீராங்கனை எதுவும் தொட்டு தப்பு பண்ணிட்டாருன்னு இன்ன வரைக்கும் அது ஒன்றும் சக்ஸஸ் ஆகலை. அந்த பொண்ணும் பதக்கத்தெல்லாம் தூக்கி போட்டுருச்சு. எல்லா இடத்துலையும் இருக்குது, இங்கே இல்லை, எல்லா நாடு பூரா இருதுன்னா அந்த அக்கிரமங்கள் பெருகி போயிட்டு அதை எடுத்து சொல்லுகிற நியாயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சுக்கணும், நியாயமானவர்கள் அதை தெரிஞ்சுக்கணும். நியாயத்துக்காக போராடணும், அநியாயக்காரனை எதிர்க்கணும், சட்டம் ஒழுங்கை எதிர்த்து போராடணும். தப்பு பண்ணா.
எனக்கும் படத்தை பற்றி பெருசாக தெரியாது. இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீட்டுக்கு எதிராக இந்த படம் இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீட்னு சொன்னதும் மியூசிக் டைரக்டர் சொன்ன மாதிரி, சாதிக் சார் சொன்ன மாதிரி அனிதா தான் நம்ம மைண்ட்குள்ளே உடனே வர ஒரு நேமாக இருந்தது, இருக்குது, இன்னமும் இருந்துட்டு இருக்கு. இதுக்கு மேலே நம்ம வந்து நீட்டை எதிர்த்து கட்டாயம் இந்த படம் பேசுங்கிறத நான் நம்புகிறேன். படம் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் நம்புவீங்கன்றத நான் நினைக்கிறேன். நன்றி.
எங்களுக்கு நியாயம் எதுவும் தெரியாதுன்னு டைட்டில் வச்சா கூட அவர்களும் ஒரு நியாயம் இருக்கும். அதனால் இந்த படத்தில் ஒரு நியாயமான கருத்தை, எங்களுக்கு நியாயம் எதுவும் தெரியாதுன்ட்டு அப்படி போயிடக்கூடாது. தெரியும் உங்களுக்கு, ஆனால் படத்தில் அவங்க கருத்தில் ஒரு நியாயம் இருக்கணும். அந்த நியாயம் கண்டிப்பாக ஜெயிக்கணும். நீங்கள் புது புது ஒரு சமூகத்துக்கான விஷயங்களை நீங்கள் சொல்லணும். இந்த படம் மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். இந்த ஒரு வெற்றி மூலமாக ஒரு புது இயக்குனர், புது மியூசிக் டைரக்டர், கேமராமேன், நிறைய டெக்னீஷியன்கள்லாம் இருக்காங்க. ஒரு படம் வெற்றி அடைஞ்சாலே நிறைய டெக்னீஷியன்களுக்கு ஒரு வாழ்வு வாழ்வு கிடைக்கும், ஒரு தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கும்.
இந்த திரைப்படத்தில் யார் நடிக்கிறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன்ட்டார். சரி, சொல்லாத அந்த நடிகர்களுக்கும் எனது வாழ்த்துகள் இல்லையா? ஆடியோ ரிலீஸ் வரையிலும் வெயிட் பண்ணுன்ட்டார். சரி, ரொம்ப நல்லது. ஆடியோ ரிலீஸுக்கு வரையிலும் நாங்கள் வெயிட் பண்ணுறோம். நீங்கள் ஒரு நல்ல பாடல்களை எல்லாம் கொடுத்து இந்த பட திரைப்படத்தை மிகச்சிறந்த முறையிலே இயக்கி இது அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்து விடாமல் மத்திய அரசு என்ன சொல்கிறது, மாநில அரசில் அல்லது நீட்டை எதிர்க்கிறவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்ற கருத்தை நீ பதிவு செய்தால் மட்டுமே போதுமானது. ஏன்னா கருத்தை யார் வேணாலும் பதிவு செய்யலாம். முடிவு எடுத்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும் அந்த நிலைமையிலிருந்து இந்த நீட் எக்ஸாம் என்பது மாறிவிட்டது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை போட்டு திருப்பி திருப்பி அரைச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதனால் எதை செய்யா செய்தாலும் நன்றாக சிந்தித்து இது தேவையா, இது தேவையில்லையா, எது இதுக்கு தேவை, எது நம்ம மக்களுக்கு தேவை என்பது. இல்லை நமக்கு தெரியல அப்படின்னா கடைசியில் தெரியலேன்னே சொல்லிவிடு, படத்துக்கு முடியலையும் தெரியாமையே போகட்டும் என்று கூறி, ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, நீ எதையோ சொல்ல விரும்புகிற ஒரு சிறந்த இயக்குனராக வருவேன்றது மட்டும் தெரியுது என்று சொல்லி.
இந்த இந்த படம் வந்து உங்களோட உணர்வுகள் என்ன சொல்ல வருது அப்படின்றதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். எலெக்ஷனில் ஓட்டு போட்டு ரிசல்ட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணுறோம். அந்த மாதிரி ஒரு அதிகபட்சம் ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் வெயிட் பண்ணுங்கள். இதற்கான விஷயம் உங்களுக்கு தெரியும். நம்ம யாரை பற்றி பேசுகிறோம், என்ன சொல்ல போகிறோம் அப்படின்றதெல்லாம் எதுவும் இங்கே நான் எதுவும் சொல்ல விரும்பலை. நியாயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது. திரும்ப திரும்ப நாங்கள் சொல்கிறது தான், நியாயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது. இது நியாயமா நியாயம் இல்லையா அப்படின்றத சொல்ல போகிறது நீங்கள் தான். அதுதான் கொஷின் மார்க் போட்டிருக்கேன். National exam to eliminate Tamil Nadu அப்படின்னு போட்டிருக்கோம். கொஷின் மார்க் தான் போட்டிருக்கோம். அந்த கொஷினுக்கான ஆன்சரை எழுத போகிறது நீங்கள் தான். ஏன்னா ஒவ்வொரு திரைப்படத்தையும் வந்து மக்கள் மத்தியில் போய் சேரும்போது தான் அதுக்கான விடை கிடைக்குது. அந்த விடை வந்து ஆடியன்ஸ் தான்.